வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்கன்னா பங்கோர் டச்சு கோட்டை எங்கே இருக்குது, அதனுடைய கிறிஸ்டி என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சி அந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிரயோசனமாக பயனுள்ளதாக அமையும். வாங்க நம்ம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா பங்கோர் டச்சு கோட்டை வந்து கட்டப்பட்ட நேரத்தில் தான் டச்சுக்காரர்கள் வந்து மலாக்காவை ஆக்கிரமித்திருந்தார்களாம். மேலும் அவர்கள் வந்து மலாயா தீவு கூட்டத்தின் பிறகுதான் இந்த பகுதிகளுக்கு வந்து தங்கள் அதிகாரங்களை வந்து விரிவுபடுத்தி வந்ததாகவும், மேலும் பார்த்தீங்கன்னா அவர்கள் மலாயாவின் ஈய வர்த்தகத்தை வந்து தங்களின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதில் வந்து ஆதிக்கமாகவும் தீவிரம் காட்டி வந்தார்களாம். அதுக்கு பிறகு போர்க்கு சுல்தானகத்தில் வந்து இருந்து கிடைக்கும் ஈய கனிம பொருட்களை வந்து சேமிப்பதற்காகவும் பாதுகாப்பதற்காகவும் தான் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபதுல தான் இந்த டச்சுக்காரர்களால் வந்து இந்த கோட்டை வந்து கட்டப்பட்டதாம். முதல்ல இந்த கோட்டை வந்து மர தூண்களால் தான் கட்டப்பட்டிருக்கிறதாம். பிறகு ஒரு செங்கல் கட்டமைப்பில் வந்து பலப்படுத்தப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. அதாவது ஈய கனிமங்களை வந்து பெறுவதில் டச்சுக்காரர்கள் பயன்படுத்திய செயல்பாடுகளில் அதிருப்தி அடைந்த மலாய்க்காரர்கள் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறாம் ஆண்டுல தான் பாங்லி மா குளூப் என்பவரின் தலைமையில தான் இந்த கோட்டை வந்து பெரும் பகுதிகளை வந்து உடைத்து விட்டார்களாம். இருப்பினும் தான் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டுல தான் டச்சுக்காரர்களால் மீண்டும் வந்து கட்டப்பட்டதாம். மேலும் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வரை இந்த கோட்டையின் பாதுகாப்பிற்காக வந்து அறுபது வீரர்கள் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டதாகவும் அவர்கள முப்பது பேர் வந்து ஐரோப்பியர்கள்னு சொல்லப்படுகிறது. ஒரு கட்டடத்துல வந்து டச்சுக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கு ஒன்பது பீரங்கிகளை வைத்திருந்தார்களாம். பின்னர் தான் அந்த பாதுகாப்பு படை வந்து கலைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலாம் ஆண்டுல தான் பேராக் ஆற்றுக்கு வந்து அருகே டச்சுக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்றொரு கிடங்கை வந்து க கட்டினதாகவும் பழைய டச்சு கோட்டையை வந்து கைவிடப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது இது வந்து ஆயிரத்தி அறுநூற்றி எழுபதாம் ஆண்டுல தான் மலேசியா பேர்க் மஞ்சோங் மாவட்டம் பங்கோர் தீவுல வந்து கட்டப்பட்ட ஒரு டச்சு கோட்டையாகவும் காணப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் பங்கோர் டச்சு கோட்டையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.